கடந்த இருபது வருடங்களாக சிக்கலை எதிர்நோக்கிய பஹாங் ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளிக்கான நிரந்தர தீர்வை நேற்று பதிவு செய்த பிரதமர் தத்து அன்வார் இப்ராஹிமிற்கு இலக்கியவியல் அமைச்சர் கோவித் சிங் டியோ நன்றி தெரிவித்துக் கொண்டார் சரியான கட்டடம் இல்லாமல் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்ட நிலையில் இந்த பள்ளியை கட்டுவதற்கு சிறப்பு மானியம் ஒதுக்கப்பட்டதாக பிரதமர் நேற்று ஈராயிரம் இலக்கியவியல் அமைச்சர் மகிழ்ச்சி தெரிவித்தார் பல ஆண்டுகளாக கெபினில் இயங்கிய இந்த பள்ளி எதிர்நோக்கிய துயருக்கு இந்த வருட தீபாவளி கொண்டாட்டத்துக்கு முன்பதாகவே ஒளி பிறந்து விட்டதாக அமைச்சர் கோபித் சிங் வர்ணித்தார் நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழ் பள்ளிகளின் பங்களிப்பை அங்கீகரிப்பதில் மடானி அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் மலேசியாவில் உள்ள ஒவ்வொரு குழந்தையும் நல்ல ஆரோக்கியமான மற்றும் நேர்மறையான சூழலில் படிக்க தகுதியானவர்கள் என்பதையும் பிரதிபலிக்கிறது அதோடு இந்த பள்ளி சிறந்த பள்ளியாக முன்னேறி நாட்டின் மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் நல்ல திறன் வாய்ந்த தெளிந்த சிந்தனை கொண்ட மாணவர்களை உருவாக்கும் என தாம் நம்புவதாக அமைச்சர் கூறினார் நகரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா தொடங்கிவிட்டது அக்டோபர் பத்து தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு சிறம்பான் தாமான் ஏஎஸ்டி எஸ் வளாகம் மற்றும் இடங்களில் மாலை ஆறு தொடங்கி இரவு பதினோரு முப்பது வரை நடைபெறும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கான அனைத்து பொருட்களும் குறிப்பாக நவீன மற்றும் பாரம்பரிய வகையிலான ஆடை அணிகள் அனைத்து வகையான முறுக்குகள் ஆபரணங்கள் மத்தாப்புகள் என அனைத்தும் இங்கு விற்பனையில் உள்ளது மேலும் விற்பனை பெருவிழாவை குதுகலப்படுத்தும் கிராமியம் மற்றும் நவீன நடனங்கள் என ஆடல் பாடல் என உள்ளூர் கலைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் அட்டகாசமான மேடை படைப்புகளும் இடம்பெறும் வருக வருக தீபாவளிக்கான தேவியை வாங்கி பரவசம் அடையுங்கள் என ஏற்பாட்டு குழுவினர் இரு கரம் கூப்பி வரவேற்கின்றனர் தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கணிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினாருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம் தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிழ்சிமிலான் ரிப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சலாம் நெகிழ்சிமிலான் பிரசே மாஃபாக்கா சிஜாற்ற சய நிகோ தான் லிகோன் selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat hari Dipawali kepada rakan-rakan yang beragama Hindu Dipawali Nal Watuka Deepawali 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 Nal Irama di Negeri Perak, Ellamalai, Irione Bendi, Diwattilal, Wal Tegalai, Paduwi Segintre, Wanakkal. Malam Hari Tipawali 2025. Jadi salam secaca kepada semua. Susunnya Usu, kaum India di kawasan rumah masing-masing. எ வணக்கம் நெகிழ்ச்சியான ஒருங்கிணைப்பு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் வணக்கம் இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன் மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிர் சிம்லான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி வணக்கம் விலையில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள் உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள் தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்